வருகை குறித்து யாராவது வந்து இந்த டேட்டில், இந்த மாதத்தில், இந்த நாளில் ஆமை வரப்போறார் அப்படின்னு சொன்னா நம்பாதிருங்கள். தீர்க்க தரிசனங்களை தியானம் பண்ணி பாருங்க.
வானத்தை கேட்டேன் எப்போது என் இயேசு வருவார் என்று, அது வாடியே போனது தெரியாது என்றது, அது வாடியே போனது தெரியாது என்றது.
ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். நாம் இதை மூன்று பகுதிகளாக பிரித்து பார்க்கிறோம். முதலாவது தானியேல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்தும், இன்னொரு பகுதியாக இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து இந்த உலகத்திலே நம்முடைய கேள்விகள் என்ன என்கிறதான தலைப்பிலும், மூன்றாவதாக பகுத்தறிதல் என்கிறதான தலைப்பிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை அந்த நாளிலே தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து இருக்கிறதான கேள்விகள் மொத்தம் ஏழு. அந்த ஏழு காரியங்களிலே முதல் காரியமாக இருக்கிறதான ஏன் இன்னும் இயேசு கிறிஸ்து வரவில்லை என்கிறதான செய்தியை நாம் தியானிக்க போகிறோம். கடந்த நாட்களிலே அதனுடைய முகவுரைகளை நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னும் ஏன் வரவில்லை என்கிறதான அந்த தலைப்பில் நான்கு பிரிவுகளாக நாம் அந்த செய்தியை தியானிக்க போகிறோம். ஒன்று, தேவனுடைய காலங்களையும் நேரங்களையும் அவரே அறிந்திருக்கிறார், அவரை அன்றி வேறு ஒருவராலும் அதை அறிந்து கொள்ள முடியாது. இரண்டாவதாக, எல்லா காரியங்களையும் மனிதனிடத்திலே தேவன் தெரிவிக்க மாட்டார், சில காரியங்கள் மாத்திரமே மனிதனிடத்திலே தேவன் தெரிவிப்பார் என்று சொல்லி, மூன்றாவதாக எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று அவருக்கு நன்றாகவே தெரியும், அதை அவர் செய்கிற நேரத்திலே சரியாக செய்வார். நான்காவதாக, தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற வேண்டியதாக இருக்கிறது. அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொல்லி நான்கு பிரிவுகளாக நாம் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். முதலாவதாக, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வருகையை குறித்ததான காலங்களையும் நேரங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். அவரை அன்றி வேறு ஒருவராலும் அதை அறிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முயற்சியும் எடுக்கக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களிடத்தில் ஒரு காரியத்தை நான் சொல்லிக்கொள்ளும்படியாக விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து பிரசங்கம் பண்ண முடியும். பல வசனங்களை எடுத்து இயேசு கிறிஸ்து எப்போது வருவார், இல்லைன்னா எப்படி வருவார், அவர் வரும்போது இந்த உலகத்தில் எப்படி நிகழ்வுகள் நடைபெறும் என்கிறதான காரியங்களை நாம் சொல்ல முடியும். ஆனால் எப்போ, என்ன நேரத்தில், எந்த மாதத்தில், எந்த வருடத்தில், எந்த நாளில் வருவார் அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஒரு நபர் அப்படி இந்த நாளில், இந்த மாதத்தில், இந்த தேதியில வரப்போறார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அது கள்ள உபதேசம், அது கிறிஸ்துவின் உபதேசம் அல்ல, அது அந்தி கிறிஸ்துவின் உபதேசமாக காணப்படுகிறது. ஏன் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்ததான காலங்களையும் நேரங்களையும் அவர்தான் அறிந்திருக்கிறார். அதை வேறு ஒருவருக்கும் அவர் சொல்லலை. யாருக்கிட்டையும் அந்த வருகையை குறித்ததான மாதமோ வருடமோ அதோடைய தேதியோ சொல்லவே இல்லை, இனி சொல்லவும் மாட்டார். ஏன்னா வேதவசனம் மிகவும் தெளிவாக சொல்லுகிறது. மறுபடியும் நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்ததான நாளோ மாதமோ வருடமோ யாரும் சொல்ல முடியாது. ஆண்டவர் அதை சொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அதை குறித்து நாம் ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரை எனக்கு எந்த வருடம் வருவீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் சொல்ல மாட்டார். ஆனா ஒன்று மாத்திரம் ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்ததான சில அடையாளங்களை நாம் அறிந்து கொள்ளும்படியாக, அதாவது அந்த முன்கூட்டியாக சில நிகழ்வுகளை நாம் புரிந்து கொள்ளும்படியாக, இந்த நிகழ்வு நடக்கும்போது இயேசு கிறிஸ்து வருவார் என்கிறதான ஒரு அறிகுறியை தேவன் நமக்கு வேத வசனத்தின் மூலமாக எழுதி கொடுத்திருக்கிறார். பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், அந்த நாளையும் அந்த நாழிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து பிதா தவிர வேறு ஒருவரும் அறிந்து கொள்ள முடியாது. பரலோகத்தில் இருக்கக்கூடியதான இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவரோடு கூட இருக்கக்கூடியதான அந்த தூதர்களும் அவருடைய வருகையை குறித்து அறிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்கு ஆண்டவர் எப்போ இதை சொல்லணும்னு சொல்லி கட்டளை இடுகிறாரோ அப்போதுதான் அவர்களும் சொல்ல முடியும். ஒருவேளை ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளை இடுவாரா இடமாட்டாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர்தாம் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடு கூட இந்த பூமியிலே அவர் இறங்கி வருவார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கணும். அதாவது மரித்து போன பரிசுத்தவான்களை எழுப்பும்படியாக, அவர்களை தம்மோடு சேர்த்து கொள்ளும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்தும் அந்த வருகையின் அடையாளங்களை குறித்தும், வரும்போது இந்த உலகத்தில் என்ன நடக்கும், எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் என்கிறதான காரியங்களை குறித்தும் மிகவும் தெளிவாக எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். நாம் அதை வாசித்து காலங்களையும் இன்னைக்கு உலகத்தில் நடக்கிறதான அரசியல் மாற்றங்களையும் சபையிலே நடக்கிறதான மாற்றங்களையும் நம்முடைய தேசத்திலே மக்களுக்குள்ளாக நடக்கிற மாற்றங்களையும் அதுபோல இயற்கையிலே நடக்கக்கூடியதான மாற்றங்களையும் அறிந்து கொண்டு நாம் உணர்வுள்ளவர்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டும். எப்போது வருவார், எப்படி வருவார், இல்லைனா அதை குறித்ததான அந்த தெளிவை ஆண்டவர் மறைமுகமாக நம்முடைய கரங்களில் எழுதி கொடுத்திருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, என் பிதாவை தவிர ஒருவனும் அறியான், அவருக்கு மாத்திரம்தான் அது தெரியும் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து நீங்க இந்த காரியங்களை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னா, ஆண்டவர் முக்கியமாக தீர்க்க தரிசன வசனங்களை எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாடுல அநேக தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து, அதாவது இரண்டாவது வருகை குறித்து. அதுபோல புதிய ஏற்பாடிலும் அநேக தீர்க்க தரிசன வசனங்கள் இருக்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து. இப்போ பழைய ஏற்பாடுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா தானியேல் ரெண்டாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரம், ஒன்பதாம் அதிகாரம், இந்த அதிகாரம் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்ததான தெளிவை நமக்கு கொடுக்கிறது. அதாவது இந்த பூமியில இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும், அப்போது இயேசு கிறிஸ்து வருவார் என்கிறதான அந்த ஒரு தெளிவை நமக்கு கொடுக்கும்படியாக தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் பாருங்க பழைய ஏற்பாடுல கிறிஸ்துவுக்கு முன்பதாக சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். இரண்டாவதாக நம்ம புதிய ஏற்பாடுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய வசனங்கள் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் முக்கியமாக சில அடையாளங்கள் இந்த பூமியில என்ன நடக்கும், அதாவது தானியேல் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனத்தோடு ஒப்பிட்டு புதிய ஏற்பாடுல ஆண்டவர் பேசியிருப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம், பதினேழாம் அதிகாரம், இந்த ரெண்டு அதிகாரத்திலும் இயேசு கிறிஸ்துவின் வருகையும் இந்த பூமியில நடக்கிறதான நிகழ்வுகளை குறித்து மிகவும் தெளிவாக ஆண்டவர் எழுதி நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நிறைய உவமைகளாக ஆண்டவர் பேசியிருக்கிறார். நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம், இருபத்தி ஐந்தாம் அதிகாரம், அடுத்து மத்தேயு பதிமூணாம் அதிகாரம், இதுல எல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்ததான சில உவமைகளை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய உவமைகளை ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. முக்கியமாக இந்த இடங்களில் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்ததான அந்த காரியத்தை ஆண்டவர் பேசியிருப்பார். பொதுவாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் முழுவதும் நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை இந்த பூமியிலே சம்பவிப்பதற்கு முன்பதாக இந்த பூமியிலே நடக்கிற நிகழ்வுகள் என்ன என்பதை குறித்து மிகவும் தெளிவாக ஆண்டவர் எழுதி நம்முடைய கரங்களிலே தீர்க்க தரிசனமாக கொடுத்திருக்கிறார். அதை வாசித்து அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காலகட்டங்களிலே என்னென்ன நிகழ்வுகள் இந்த பூமியிலே நடக்கும், இல்லைன்னா எதெல்லாம் நடந்திருக்கிறது, எதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, இனி எதெல்லாம் நடக்க போகிறது என்கிறதான அந்த தெளிவை நாம தேவ சமூகத்திலிருந்து வேதத்தை வாசிக்கும் போது நாம் புரிந்து கொள்ள முடியும். பிரைஸ் the Lord. பாருங்க, நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது என்பதை நாம் இந்த காலகட்டங்களிலே வேத வசனத்தை ஒப்பிட்டு பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதுபோல வெளிப்படுத்தின விசேஷம் அங்கே பதிமூணு பதினேழுல கொடுக்கப்பட்டிருக்கிற வசனங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. தானியேல் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கிருந்து வரப்போகிறார். நீங்கள் ஆயத்தப்படுங்கள், சீக்கிரமாக ஆண்டவர் வருவார், வந்து உங்களை என்னை அழைத்து செல்வார். மரித்து போன பரிசுத்தவான்களுடைய கல்லறைகள் எல்லாம் திறக்கும். அப்போது அவர்கள் மறுரூபமாக்கப்படுவார்கள். அவர்கள் தேவனோடு கூட சதா காலமாக வாழ்வார்கள். கர்த்தருடைய சத்தம் கேட்க போகிறது. ஆமென். நமக்காக ஆண்டவர் வரப்போகிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாம் ஆரவாரத்தோடும் பிரதான தூதுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடு கூட இறங்கி வருவார். பிரியமான தேவனுடைய ஜனமே, அவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக உங்கள் காதுகளை நீங்கள் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளுங்கள். உங்கள் ஆவி ஆத்துமாவை சரீரங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயத்தமாக இருங்கள். இயேசு எப்போது வருவார் என்று சொல்லி, மாரநாதா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆயத்தப்படுங்க. இயேசு உங்களை அழைக்க வரப்போகிறார். இந்த செய்தியை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தின் தேவைகள் எல்லாம் சந்திப்பார். அதோடு கூட அவர் விடுவதில்லை. அவர் உங்களை கரம் பிடித்து அவரோடு கூட சதா காலமும் வாழ வைப்பார். அதுதான் நம்முடைய ஆண்டவர் ஆகிய தெய்வம். இந்த நல்ல நாளிலும் கூட இந்த வார்த்தையினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஆயத்தப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து யாராவது வந்து இந்த டேட்ல, இந்த மாதத்துல, இந்த நாளில் ஆமை வரப்போறார் அப்படின்னு சொன்னா நம்பாதிருங்கள். தீர்க்க தரிசனங்களை தியானம் பண்ணி பாருங்க. எப்போது நடக்கும் என்று சொல்லி அந்த அறிவை தேவன் தருவார். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, புத்தி உள்ளவன் கணக்கு பார்க்க கடவான். கர்த்தர் நமக்கு புத்தி கொடுத்திருக்கிறாரு. நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த காலங்கள் நெருங்கி விட்டதா என்கிறதான அந்த அறிவு நமக்கு வரும்போது நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. இந்த வார்த்தையினால தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசுவை கேட்டேன், எப்போது தேவா உன் வருகை என்று. அவர் அமைதியா நின்றார், தெரியாது என்றார். அவர் அமைதியாய் நின்றார், தெரியாது என்றார். பிதா தவிர வருகையின் நாளை ஒருவரும் அறியார் என்றார். ஆனாலும் இதோ சீக்கிரம்.